வித்யா, நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். எங்க கூட கோர்ட் வரைக்கும் கொஞ்சம் வரணும். கோர்ட்டுக்கா? எதுக்கு? அது ஒண்ணும் இல்ல, என் அண்ணனோட டைவர்ஸ் கேஸ் நடக்குதுல, அது விஷயமா தான். உங்ககிட்ட ரோஹிணி பத்தி சில விஷயம் எல்லாம் கேட்பாங்க. நீங்க உண்மையை மட்டும் சொன்னா போதும். அந்த பார்லர் அம்மா மனோஜ் எல்லா உண்மையும் முன்னாடியே தெரியும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த உண்மை தெரிஞ்ச ஒரே முக்கியமான ஆள் நீ மட்டும்தான். அண்ணன், நீங்க எப்ப வரணும்னு சொல்லுங்க, நாங்க வந்துடுறோம். கண்டிப்பா நான் கோர்ட்ல வந்து உண்மையை சொல்றேன்னு. வர புதன்கிழமை அன்னைக்கு டைவர்ஸ் கேஸ் கோர்ட்டுக்கு வருது. நீ எனக்காக கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொல்லணும். ஜட்ஜு கேட்கும் போது நான் சொல்றது எல்லாத்தையும் நீ தான் தான் சொன்னாலே போதும். இங்க நடக்கிறது எல்லாத்தையும் ரோஹிணி கிட்ட சொல்லிடலாம். இல்ல விஜயா, என்னால கோர்ட்டுக்கு வந்து போயெல்லாம் சொல்ல முடியாது. சிந்தாமணி, நீங்களாச்சும் எனக்காக வந்து இந்த உண்மையெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னு சொல்றீங்களா? உங்க குடும்பத்தை எனக்கு கொஞ்ச நாளாதான் தெரியும்ல மாஸ்டர், அதுக்குள்ள ரோஹிணி விஷயம் எனக்கு தெரியும்னு போய் சொல்ல முடியும்? ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யான்னு ஒரு பொண்ணு சொன்னீங்களே, அவங்கதான் கரெக்ட் இருக்கு. நாங்கெல்லாம் சொல்றதை விட ரோஹிணியோட ஃப்ரெண்டே வந்து சொன்னாதான் எல்லாம் எடுபடும். கல்யாணி, எனக்கு ஒரு யோசனை தோணுது. நீ பேசாம முத்து மீனா கிட்ட உதவி கேட்கலாமே. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க. அவங்க கிட்ட போய் என்ன கெஞ்ச சொல்றியாமா? மனோஜோட எப்படி சேரணும்னு எனக்கு தெரியும். நான் யார்கிட்டயும் போய் கெஞ்ச போறது இல்ல. இந்த ஜென்மத்துல மனோஜ் தான் என்னோட புருஷன். நான், மனோஜ், கிருஷ், நாங்க மூணு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழதான் போறோம். நீங்க நாளைக்கு எங்க கூட கோர்ட்டுக்கு வரணும். எதுக்குமா? அண்ணன், உங்களுக்கு ரோஹிணி பத்தி தெரிஞ்ச உண்மை எல்லாத்தையும் சொல்லுங்க. அவ உங்களை நடிக்க கூட்டிட்டு வந்தது, மனோஜை ஏமாத்தினது, இப்படி எல்லாத்தையும் நீங்க சொன்னா போதும். என்ன வித்யா, உன் ஃப்ரெண்டு பாசத்துல நாளைக்கு எதுவும் மாத்திக்கிட்டே பேசுற மாட்டியே? நான் நிச்சயமா சொல்லுவேனே, நீங்க கவலைப்படாதீங்க. நான் உன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு வரலான்னு இருக்கேன். நீ தான் என்ன கூப்பிட்டுட்டே இருந்தல. உனக்கு என்ன சேலரி எனக்கு தரணும்னு தோணுதோ அதே தந்தா போதும். யோசிச்சு பார்த்தா உன் சைட்ல நியாயம் இருக்க மாதிரி தான் தெரியுது. அதான் இங்க வேலை பார்க்கலான்னு வந்துட்டேன்.